Welcome back to Mobiteq Pay Team YouTube channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Mobiteq Pay அப்ளிகேஷன்னா என்ன, அதில் என்னென்ன வருமானம் இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பெல் பட்டனை ஷோ ஆகும். அந்த பெல் பட்டனை ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடக்கூடிய வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Mobiteq Pay அப்ளிகேஷன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, நார்மலாக நம்ம நீங்கள் வந்து ஜிபே ஆப் யூஸ் பண்ணுறீங்க, ஃபோன்பே ஆப் யூஸ் பண்ணுறீங்க, பேடிஎம் ஆப் யூஸ் பண்ணுறீங்க, இன்னும் நிறைய அப்ளிகேஷன் இருக்குது. ஸோ இதிலெல்லாம் நம்ம வந்து மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோம், ரீசார்ஜ் பண்ணுறோம், பில்ஸ் பே பண்ணுறோம், கேஸ் புக் பண்ணுறோம், ஃபாஸ்டாக் ரீசார்ஜ் பண்ணுறோம், இந்த மாதிரி நிறைய சர்வீஸை யூஸ் பண்ணுறோம். பட் அந்த சர்வீஸை யூஸ் பண்ணுறதுனால நமக்கு என்ன பெனிஃபிட், ஏதாவது ஒரு வருமானம் இருக்கா அப்படின்னா நமக்கு எந்த ஒரு வருமானமும் அந்த ஆப்லேருந்து நமக்கு கிடைக்க போகிறது கிடையாது. அதே மாதிரி அந்த ஆப்பை மற்றவங்களுக்கு நீங்கள் அறிமுகப்படுத்தும் போதும் உங்களுடைய நண்பர் வந்து அந்த ஜிபே, ஃபோன்பே ஆப் யூஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு ஏதாவது வருமானம் வருமா அப்படின்னா அதுலேயும் உங்களுக்கு எந்த ஒரு வருமானமும் கிடையாது. அதே மாதிரி இந்த Mobiteq Pay ஆப்பை வந்து நீங்கள் மற்றவங்களுக்கு அறிமுகப்படுத்துறதுனாலையும் நீங்கள் இதில் சர்வீஸை யூஸ் பண்ணுறதுனாலையும் உங்களுக்கு ஒரு வருமான ஆப்பர்ச்சுனிட்டி இதில் இருக்குது. ஸோ அது என்ன அப்படிங்கிறத அதை பார்க்கலாம்.
இந்த அப்ளிகேஷனில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மொபைல் ரீசார்ஜ் பண்ணலாம், டிடிஹெச் ரீசார்ஜ் பண்ணலாம், அதே மாதிரி இபி பில் கட்டலாம், கேஸ் புக்கிங் பண்ணலாம், ஃபாஸ்டாக் ரீசார்ஜ் பண்ணலாம். ஸோ எல்லா சர்வீஸுமே இதில் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கியூஆர் கோடு பேமெண்ட் சிஸ்டம் வந்து எனபிளில் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த கியூஆர் கோடு பேமெண்ட் சிஸ்டம் அப்படிங்கிறது என்னென்னா, நீங்கள் இதில் ஏர்ன் பண்ணக்கூடிய வருமானத்தை வந்து நீங்கள் எந்த ஒரு இதில் வேணாலும் நீங்கள் ஸ்கேன் பண்ணி பே பண்ண முடியும். அதுக்கு நீங்கள் வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் அமௌண்ட் வந்து நீங்கள் பே பண்ணி இந்த கியூஆர் கோடை வந்து நீங்கள் பை பண்ணிக்கலாம். Mobiteq Payவோட மிஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வந்து எல்லாருமே வந்து இந்த அப்ளிகேஷனை யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. பட் இந்த அப்ளிகேஷன் வந்து லான்ச் பண்ணி மூணு வருஷம் ஆகுது. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இந்த அப்ளிகேஷனை யூஸ் பண்ணாத யூஸரே கிடையாது. எல்லாருமே வந்து இந்த அப்ளிகேஷனை யூஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. நீங்கள் இன்னும் இந்த அப்ளிகேஷனை வந்து ஜாயின் பண்ணல அப்படின்னா உடனே ஜாயின் பண்ணி இந்த வருமான ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணிக்கோங்க.
கம்பெனியோட ப்ரொஃபைல்னு பார்த்தோம்னா இது வந்து ஒரு ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனி. இந்த கம்பெனிக்கான லீகல் டாக்குமெண்ட்ஸ் இது எல்லாமே நீங்கள் வந்து கூகுள்லேயே சர்ச் பண்ணி நீங்கள் பார்க்கலாம். ரொம்ப அருமையாக ரன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரொம்பவே கஸ்டமர் கேர் சப்போர்ட்டும் சரி, சர்வீஸும் சரி, டீம் சப்போர்ட்டும் சரி, எல்லாமே சூப்பராக பர்ஃபெக்டாக இருக்குது இந்த அப்ளிகேஷனில், இந்த கம்பெனியில். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒன் இயர்க்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சம் டவுன்லோட்ஸ் வந்து கிராஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே ஒரு அருமையான விஷயம். Mobiteq Pay மூலமாக நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் எல்லாம் கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வில்லா அப்படிங்கிற ஒரு இதை நீங்கள் அச்சீவ் பண்ண முடியும். பர்சனல் லக்ஸரி கார் நீங்கள் வாங்க முடியும். ஹெல்த்தியான லைஃப்பை நீங்கள் வந்து இது மூலமாக பெற முடியும். உங்களோட ஃபேமிலி வந்து ஹாப்பியாக வச்சுக்க முடியும் அப்படிங்கிறத பற்றி மென்ஷன் பண்ணியிருக்காங்க இதில். இவங்களோட மிஷன் விஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அப்கமிங் ஃபைவ் இயர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இரநூறு மில்லியன் பீப்புள் வந்து இந்த மொபிடெக் பேயில் வந்து ஜாயின் பண்ணிருக்கணும் அப்படிங்கிறது தான் இவங்களோட மிஷன் விஷனாக இருக்குது. லீகல் டாக்குமெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் இவங்கள்ட்ட அனைத்து லீகல் டாக்குமெண்ட்ஸும் இருக்குது. நீங்கள் வந்து கூகுளில் போயிட்டு சர்ச் பண்ணி பார்க்கலாம். Mobiteq Pay empowering your digital journey. இதில் வந்து யூசர் ஃப்ரெண்ட்லியாக டிஜிட்டல் சர்வீஸை நீங்கள் வந்து யூஸ் பண்ண முடியும். Make in India and promote local growth. நீங்கள் வந்து இந்தியாவுக்குள்ளே இந்த அப்ளிகேஷன் நீங்கள் வந்து ப்ரொமோட் பண்ணி நீங்கள் ஏர்ன் பண்ண முடியும். Multiple passive income streams, multiple passive income வந்து இதில் வந்து அவைலபிளாக இருக்குது. Hundred percent legal and transparent system, life time royalty benefits இதில் கொடுக்குறாங்க. Dedicated training and support team வந்து அவைலபிளாக இருக்காங்க. Affordable membership with G S T invoice. அதாவது நீங்கள் இதில் மெம்பர்ஷிப் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜிஎஸ்டியோட தான் நீங்கள் வந்து மெம்பர்ஷிப் எடுப்பீங்க. அந்த மெம்பர்ஷிப் எடுத்ததுமே உங்களோட இன்வாய்ஸ் வந்து நீங்கள் இமெயில் ஐடி வந்துடும், நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த அப்ளிகேஷனில் வந்து மொபைல் ரீசார்ஜ் பண்ணலாம், ஃபாஸ்டேக் ரீசார்ஜ் பண்ணலாம், லோன் அப்ளை பண்ணலாம், e commerce, movie ticket, B P S and utility service இது எல்லாமே அவைலபிளாக இருக்குது. இந்த அப்ளிகேஷனில் நீங்கள் வந்து என்ட்ரு ஆகணும் அப்படின்னா நீங்கள் ஃப்ரீ யூஸராகவே என்ட்ரு ஆகலாம். ஃப்ரீ யூஸர் வந்து நீங்கள் என்ட்ரு ஆகும்போது நீங்கள் சர்வீஸை வந்து யூஸ் பண்ணி பார்க்கணும்னா கண்டிப்பாக வந்து கேஓசி வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். கேஓசி கம்ப்ளீட் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து சர்வீஸை ஃப்ரீயாகவே யூஸ் பண்ணி பார்க்க முடியும். அதே மாதிரி ப்ரைம் மெம்பராக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் எல்லா சர்வீஸுமே யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி உங்களோட ரெஃபரல் இன்கமுக்கும் நீங்கள் எலிஜிபிள் ஆகலாம். ஃப்ரீ யூஸராக வரீங்கன்னா ஜஸ்ட்டு நீங்கள் ஆப்பை வந்து யூஸ் பண்ணி பார்க்க முடியும். இதில் இருக்கிற சர்வீஸை நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். மற்றவங்களுக்கு நீங்கள் ரெஃபர் பண்ணீங்க அப்படின்னா சப்போஸ் உங்களுக்கு முன்னாடி அவங்க மெம்பர்ஷிப் எடுத்துட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ப்ரைம் மெம்பர்ஷிப்புக்கான ரெஃபரல் இன்கம் வந்து உங்களுக்கு கிடைக்காது. அதனால் நீங்கள் வந்து மெம்பர்ஷிப் எடுத்ததுக்கப்புறம் மற்றவங்களுக்கு நீங்கள் உங்களோட லிங்க்கை ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு அந்த இன்கம் கிடைக்கும்.
ப்ரைம் மெம்பர்ஷிப்போட ஆக்டிவேஷன் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி எண்பது ரூபா ப்ளஸ் ஜிஎஸ்டியோட. அப்போது ஆயிரரூபா தான் இன்வெஸ்ட்மெண்ட்டு, பதினெட்டு பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி. ஃப்ரீ யூஸராக வரும்போது உங்களுக்கு வந்து நீங்கள் அஷ்யூர்ட் கேஷ்பேக், எல்லா சர்வீஸ்க்குமே அஷ்யூர்ட் கேஷ்பேக்குங்கிறது இருக்குது. இது வந்து ஒன் டைம் மட்டும்தான் கிடைக்கும். ஃபஸ்ட் டைம் ரீசார்ஜ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த ஃபஸ்ட் டைம் மட்டும்தான் கிடைக்கும். நீங்கள் அடுத்த ரீசார்ஜ் பண்ணலாம், ஆனால் அதுக்கு கேஷ்பேக் கிடைக்காது. நீங்கள் கண்டினியூஸாக கேஷ்பேக் உங்களுக்கு தேவை, உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ப்ரைம் மெம்பர்ஷிப் எடுத்துருக்கணும். அதிலே போட்டிருக்காங்க கமிஷன் வந்து இவங்க எப்போ வேணாலும் டிக்ரீஸ் பண்ணுவாங்க, இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. அதை வந்து தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த ஃப்ரீ யூஸருங்கிறத ஆல்ரெடி சொல்லிட்டேன் நான். ப்ரைம் யூஸர், நீங்கள் வந்து ப்ரைமாக ப்ரைம் யூஸராக உள்ள வரீங்க அப்படின்னா கேஷ்பேக் வந்து கம்பெனியோட பாலிசி படி உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி சர்வீஸ் பேசிவ் இன்கம் உங்களுக்கு கிடைக்கும். சர்வீஸ் பேசிவ் இன்கம்னா என்னென்னா, உங்களுக்கு கீழே எத்தனை நபர் வந்தாலும் சரி, அவங்க எந்த சர்வீஸ் யூஸ் பண்ணாலும் அவங்களுக்கு கேஷ்பேக் கிடைக்கும், உங்களுக்கும் கேஷ்பேக் கிடைக்கும். டீம் ரெஃபரல் இன்கம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா club income, life time royalty income, fixed salary income, double dhamaka income, nominee facility, இது எல்லாமே சேர்ந்தது தான் இந்த ஆயிரத்தி நூற்றி எண்பது ரூபா இன்வெஸ்ட்மெண்ட். ஒருத்தர் ப்ரைம் யூஸராக வர்றாரு அப்படின்னா அவருக்கு வந்து மொபைல் ரீசார்ஜ் வந்து அப் டு ஃபோர் பர்சன்டேஜ் வரைக்கும் கமிஷன் கிடைக்கும், இன்க்ளூடிங் டீம். டிடிஹெச் ரீசார்ஜில் அதே மாதிரி தான் four percentage. O T T subscription, FASTag recharge, e cup, brand voucher, bus booking, இது எல்லாத்துக்குமே வந்து எவ்வளோ கமிஷன் அப்படிங்கிறது மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா cellular product up to two பர்சன்டேஜ்லேருந்து இருபத்தஞ்சி பர்சன்டேஜ், ஆன்லைன் சர்வீஸ் வந்து பத்து பர்சன்டேஜ்லேருந்து இருபது percentage, hotel booking up to ten percentage, flight booking up to five percentage, PAN card centre repurchase income வந்து up to twenty five level வரைக்கும் டீம் இன்கம் கிடைக்கும். பேன் கார்டு கிரியேஷன் இன்கம், யாருக்காவது பேன் கார்டு கிரியேட் பண்ணி கொடுக்குறீங்கன்னா உங்களுக்கு ஏழு ரூபா கிடைக்கும். PAN card creation charge, PAN card ஒருத்தருக்கு பண்ணி கொடுக்கணும், கிரியேட் பண்ணி கொடுக்கணும்னா அவங்கள்ட்ட நீங்கள் நூற்றி ஏழு ரூபா பை பண்ணிக்கலாம். அதே மாதிரி ப்ரைம் யூஸருக்கும் அதே கண்டிஷன் தான். இந்த கமிஷனுங்கிறது எப்போ வேணாலும் இன்க்ரீஸ் ஆகும், டிக்ரீஸ் ஆகும். அதே மாதிரி கமிஷன் will be increased போட்டு அடுத்து ப்ரைம் யூஸருக்கான க கமிஷன் வந்து ஃபஸ்ட்டு ஃபைவ் ரீசார்ஜ் வந்து every month, after that prime user will not be given commission.
மெம்பர்ஷிப் ஃபீஸ் வந்து அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது நீங்கள் ஃப்ரீயாக வந்து ரெஜிஸ்டர் பண்ணலாம், கேஒசி கம்ப்ளீட் பண்ணலாம் ஃப்ரீயாகவே. ப்ரைம் மெம்பர்ஷிப் வந்து ஆயிரத்தி நூற்றி எண்பது ரூபா. அதுக்கப்புறம் வந்து ஆட்டோ ஃபுல் அப்கிரேட் அப்படின்னு சொல்லிட்டு ஃபைவ் ஹண்ட்ரட். அதாவது ப்ரைம் எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் எப்போ வேணாலும் நீங்கள் அப்கிரேட் பண்ணலாம் இந்த ஆட்டோ ஃபுல் இன்கம். அதுக்கப்புறம் ஃபேன் கார்டு சென்டர் நீங்கள் வந்து உங்களுக்கு நீங்கள் யாருக்காவது ஃபேன் கார்டு க்ரியேட் பண்ணி கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஃபேன் கார்டு சென்டர் சர்வீஸ் நீங்கள் ஆக்டிவேட் பண்ணணும்னா திரும்ப நீங்கள் ஆயிரத்தி நூற்றி எண்பது ரூபா பே பண்ணணும் ப்ரைம் எடுத்ததுக்கப்புறம். இதில் டைப் ஆஃப் இன்கம்னு பார்த்தீங்கன்னா direct referral income, team level income, service passive income, rank award reward royalty, fixed salary income. இதை என்ன அப்படிங்கிறத இப்போ தனித்தனியாக பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா booster income, free referral service income, இதில் வந்து டைரக்ட் ரெஃபரல் இன்கம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டீம் ரெஃபரல் இன்கம், அப்புறம் direct referral royalty income, team referral royalty income, direct referral booster income, direct referral daily extra working income, டெய் direct working reward income, team referral reward income, team referral support fund income, team referral free tour package, fixed salary income up to six point two five lakh, self service commission income, team service passive income, global club income, daily bonus income, weekly bonus income, monthly bonus income, PAN card center direct referral income, PAN card center team referral income, PAN card creation income, PAN card creation team referral income. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா booster income, free referral service income twenty five லெவலுக்கு கிடைக்கும். ஃப்ரீ ரெஜிஸ்ட்ரேஷன் போனஸ் பாயிண்ட் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஆயிரத்தி நூற்றி எண்பது ரூபா நூற்றி எண்பது பாயிண்ட் வந்து நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிவிட்டு கேஓசி கம்ப்ளீட் பண்ணிங்கன்னா கிடைக்கும். Free referral bonus income, prime bonus point வந்து ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபது. நீங்கள் எப்போ ப்ரைம் எடுக்கிறீங்களோ திரும்ப உங்களுக்கு ஆயிரத்தி நூற்றி எண்பது பாயிண்ட் வந்து உங்களுக்கு ஆட் ஆகும். Product purchase income, repurchase income, repurchase level income, insurance income, insurance level income. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா P O S P income, double dhamaka income, double dhamaka level income, double dhamaka salary income, double dhamaka reward, Mobitech M T P reward income, credit card sale income, credit sale level income, affiliation income, retirement income, accident death risk cover income. இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு நாற்பத்தி ரெண்டு வகையான இன்கம் வந்து இந்த மொபிடெக் பே ஆப்பில் உங்களுக்கு இருக்குது. வெறும் நீங்கள் ஆயிரத்தி நூற்றி எண்பது ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி உள்ளே வரும்போது. பேன் கார்டு சென்டர் நீங்கள் யாருக்காவது ரெஃபர் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு அவங்க வந்து PAN card centre service activate பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வந்து உங்களுக்கு டைரெக்டாக கிடைக்கும். லெவல் டூ ஃபைவுக்கு நாற்பது ரூபா, லெவல் சிக்ஸ்லேருந்து பத்தாவது லெவல் வரைக்கும் பத்து ரூபா, பதினொன்றாவது லெவல்லேருந்து இருபத்தி அஞ்சாவது லெவல் வரைக்கும் அஞ்சு ரூபா. ஒரு பேன் கார்டு க்ரியேட் பண்ண சார்ஜஸ் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி ஏழு ரூபா. இதில் ten percent deduction on yourself and team referral income. அதே மாதிரி ப்ரைம் மெம்பர்ஷிப்பை வந்து நீங்கள் ஒருத்தருக்கு ரெஃபர் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் கிடைக்கும். அந்த பேன் கார்டில் என்ன லெவல் இன்கம் வருதோ அதே தான் ப்ரைமோட மெம்பர்ஷிப்லேயும் உங்களுக்கு லெவல் இன்கமாக கிடைக்கும்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃபாக நீங்கள் மொபைல் ரீசார்ஜ், டிடிஹெச் ரீசார்ஜ் பண்ணிங்கன்னா டூ பர்சன்டேஜ் கேஷ்பேக். இது வந்து ஃபஸ்ட் டைம் ரீசார்ஜுக்கு மட்டும்தான் கிடைக்கும். அடுத்த ரீசார்ஜ் நீங்கள் பண்ணலாம், ஆனால் வந்து உங்களுக்கு கேஷ்பேக் கிடைக்காது. ஃப்ரீ யூஸராக இருக்கும்போது இந்த சர்வீஸ் எல்லாமே வந்து ஃபஸ்ட் டைம் மட்டும்தான் கிடைக்கும். சரிங்களா? ப்ரைம் ரெஃபரல் நீங்கள் ப்ரைம் மெம்பர்ஷிப் எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேஷ்பேக் வந்து கிடச்சிக்கிட்டே இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சர்வீஸுக்கு என்ன இன்கம்ங்கிறது இதில் தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பிடிஎஃப் பிளான் வேணுங்கிறவங்க நான் டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுக்குறேன், அதில் ஜாயின் பண்ணி நீங்கள் வந்து பிளானை வாங்கி நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் டூ வீலர் இன்சூரன்ஸ் எடுக்கிறது, அப்புறம் car insurance, common vehicle, health insurance, இது எல்லாமே நீங்கள் வந்து இந்த ஆப் மூலமாக நீங்கள் வந்து எடுத்து கொடுக்கும்போது அதுக்கும் தனித்தனி கமிஷன் இருக்குது, அதுக்கும் ரிவார்ட்ஸ் இருக்குது, அவார்ட்ஸ் இருக்குது. இதில் வந்து வந்து நீங்கள் வந்து ஒரு ரேங்க் வைஸாக ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபஸ்ட் ரேங்க் வந்து ப்ரோன்ஸ் ரேங்க். ப்ரோன்ஸ் ரேங்க் நீங்கள் எப்படி எடுக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட லெவல் ஒன்றில் பத்து பேரை நீங்கள் வந்து ப்ரைம் மெம்பர்ஷிப் கொண்டு வந்தீங்க அப்படின்னா நீங்கள் ப்ரோன்ஸ் ஆயிருவீங்க. ப்ரோன்ஸ் ஆகிட்டீங்க அப்படின்னா இந்த ரிவார்டு மொபைல் டிக் ஹிட்டு, அது ரேங்க் இன்கம் வந்து ஃபோர் தௌசண்ட், ஒன் பர்சன்டேஜ் வந்து ராயல்ட்டி, சப்போர்ட் ஃபண்டு வந்து ரெண்டாயிரத்தி நூறுரூவா கிடைக்கும் நூறு மாதத்துக்கு. இந்த சப்போர்ட் ஃபண்டுங்கிறது நூறு மாதத்துக்கு கிடைக்கும். மாதம் மாதம் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி நூறுனா உங்களுக்கு மாதம் மாதம் இருபத்தி ஒரு ரூபா வரும் ப்ரோன்ஸ் ரேங்க்கு. அது மாதிரி silver rank, gold rank, platinum, diamond, அப்புறம் crown star, crown diamond, crown star, crown ambassador, இந்த மாதிரி எட்டு வகையான இன்கம் ரேங்க் ரேங்க் இருக்குது. ஒவ்வொரு ரேங்க்கும் தனித்தனி இன்கம் இருக்குது உங்களுக்கு. இதில் ரேங்க் அச்சீவராக இருக்கீங்கன்னா அவங்களுக்கு தனி கேஷ்பேக் இருக்குது. ப்ரோன்ஸ் டிஸ்ட்ரிபியூட்டராக வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டரை பர்சன்டேஜ் வந்து கேஷ்பேக் கிடைக்கும். சில்வர் டிஸ்ட்ரிபியூட்டராக வந்துட்டிங்கன்னா மூணு பர்சன்டேஜ், அதாவது மொபைல் ரீசார்ஜுக்கு. கோல்டு டிஸ்ட்ரிபியூட்டர்னால் நாலு பர்சன்டேஜ், பிளாட்டினம் டிஸ்ட்ரிபியூட்டர்னால் அஞ்சு பர்சன்டேஜ், டைமண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர்னால் பத்து பர்சன்டேஜ், ராயல் ஸ்டார் டிஸ்ட்ரிபியூட்டர்னால் இருபது பர்சன்டேஜ், க்ரௌன் ஸ்டார் ஐம்பது பர்சன்டேஜ், க்ரௌன் அம்பாஸ்டர் டிஸ்ட்ரிபியூட்டர்னால் உங்களுக்கு நூறு பர்சன்டேஜும் கேஷ்பேக் கிடைக்கும். க்ரௌன் அம்பாஸ்டர் டிஸ்ட்ரிபியூட்டராக இருக்கீங்க அப்படின்னா இப்போ முந்நூறுரூவாய்க்கு ரீசார்ஜ் பண்ண இரநூத்தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணிங்கன்னா அந்த இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா உங்களுக்கு கேஷ்பேக்காக வந்துடும். அதுதான் நூறு பர்சன்டேஜ்.
இதில் பார்த்தீங்கன்னா commission will be decrease to இன்க்ரீஸ்னு போட்டிருக்கேன். அதே மாதிரி ரேங்க் அச்சீவர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபைவ் ரீசார்ஜ் மந்த் அஞ்சு ரீசார்ஜ் மட்டும்தான் எவ்ரி மந்த் உங்களுக்கு ரெண்டரை பர்சன்டேஜ் கிடைக்கும். அந்த ரெண்டு அஞ்சு ரீசார்ஜுக்கு மேலே ஆறாவது ரீசார்ஜ் பண்ணுறீங்க அதே மாதத்தில் அப்படின்னா உங்களுக்கு ரெண்டு பர்சன்டேஜ் கமிஷன் கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் இதில் வந்து மொபிடெக் பேயில் வந்து ஃபிக்ஸ்டு சேலரியில் மோடில் நீங்கள் வந்து ஒர்க் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா fixed salary monthly fixed salary மோடில் நீங்கள் வந்து இதில் ஒர்க் பண்ண முடியும். அறுபது மாதத்துக்கு உங்களுக்கு வந்து ஃபிக்ஸ்டு சேலரியாக கிடைக்கும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட டைரக்டில் பத்து பேரை நீங்கள் வந்து ப்ரோன்ஸ் ரேங்க் அச்சீவ் பண்ணி வச்சுருக்கணும். அது இல்லாமல் மந்த்லி ரெண்டு டைரக்ட் நீங்கள் கொடுக்கணும். எவ்ரி மந்த்து நீங்கள் ப்ரோன்ஸை அந்த பத்து ப்ரோன்ஸ் அச்சீவ் பண்ணதுக்கப்புறம் எவ்ரி மந்த்து நீங்கள் ரெண்டு டைரக்ட் கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த ஃபிக்ஸ்டு சேலரிக்கு நீங்கள் வந்து எலிஜிபிள் ஆவீங்க. அப்படி நீங்கள் எலிஜிபிள் ஆகும்போது பிடிஎம் அப்படிங்கிற ரிவார்ட்ஸோட உங்களுக்கு டூ தௌசண்ட் உங்களுக்கு டூ தௌசண்ட் வந்து ஃபிக்ஸ்டு சேலரியாக கிடைக்கும். இது வந்து உங்களுக்கு அறுபது மாதத்துக்கு இந்த மாதிரி அஞ்சு ரேங்குக்குமே வந்து ஃபிக்ஸ்டு சேலரி இருக்குது. ஸோ நீங்கள் வந்து ஃபிக்ஸ்டு சேலரி மோட்லேயும் நீங்கள் வந்து ஒர்க் பண்ண முடியும் இந்த கான்செப்டில். அதே மாதிரி இதில் வந்து இந்த கம்பெனியில் நீங்கள் வந்து ஜேர்னியில் இருக்கும்போது ஏதாவது ஒரு ஆக்சிடெண்ட் ஆகி உங்களுக்கு டெத் ஆகிடுது அந்த மாதிரினா இதில் வந்து இன்சூரன்ஸை நீங்கள் வந்து கவர் பண்ண முடியும். அதுக்கு தான் நீங்கள் போட்டிருக்காங்க. அதுக்கு வந்து மினிமம் ப்ரோன்ஸ் ரேங்க் அச்சீவ் பண்ணியிருக்கணும். ஸோ ஒவ்வொரு ரேங்க்கு என்ன இன்சூரன்ஸ் கிளைம் ஆகும், அமௌண்ட்டு கிளைம் ஆகுங்கிறது இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது ப்ரோன்ஸ் கிளப் இன்கம் அப்படிங்கிறது என்னென்னா auto full upgrade. Auto full அப்கிரேடுங்கிறது நீங்கள் ப்ரைம் மெம்பர்ஷிப் எடுத்துகிட்டு நீங்கள் இடையில எப்போ வேணாலும் நீங்கள் வந்து அப்கிரேட் பண்ணிக்கலாம். அந்த ஐநூறுரூவா பேமெண்ட்டுங்கிறது ஆக்டிவேட் பண்ணி அப்படி ஆக்டிவேட் பண்ணும்போது இந்த ப்ரோன்ஸ் கிளப் இன்கமுக்கு வருவீங்க. ஒவ்வொரு இதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா மினிமம் ரெக்யூர்டு வந்து ப்ரோன்ஸ் ரேங்க்கில் இருக்கணும் நீங்கள். அப்போ தான் அந்த ஆட்டோ ஃபுல் இன்கம் வந்து நீங்கள் எலிஜிபிள் ஆவீங்க. இது எல்லாமே அந்த ஆட்டோ ஃபுல் இன்கமுக்கான டீட்டெயில்ஸு. அதே மாதிரி சர்வீஸ் இன்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு க கம்பேரிசன் கொடுத்துருக்காங்க. அதாவது இவ்வளோ ஏர்ன் பண்ண முடியும் அப்படின்னு ஒரு ஒரு எக்ஸாம்பிள். உங்கள் டீமில் ஒரு பத்து பர்சன் வந்து அந்த சர்வீஸ் யூஸ் பண்ணுறாங்க, அது மூலமாக உங்களுக்கு டெய்லி ஒரு ரூபாங்கிறது வருதுன்னா பேசிவ் இன்கம் பெர் டே வந்து பத்து ரூபா. ஒரு நபர்கிட்ட ஒரு ரூபா வருதுன்னா உங்களுக்கு பத்து ரூபா கிடைக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு இருபத்தி அஞ்சு லெவலுக்கு இன்கம் இருக்குது. ஸோ அதை தான் அந்த சார்ட் போட்டு காமிச்சிருக்காங்க. அது மாதிரி ராயல்ட்டி கிளப் இன்கம் அப்படிங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ரேங்க்குக்கான ராயல்ட்டி இன்கம்.
பர்சனல் அண்டு பிஸ்னஸ் லோன் வந்து இதில் வந்து லான்ச் பண்ண போகிறாங்க வெரி சூன். ஸோ அப்போ வந்து இதில் நீங்கள் வந்து இதுலேயே நீங்கள் லோனும் எடுத்து உங்களோட நீங்கள் ஏர்ன் பண்ணுற அமௌண்ட்டை வச்சு கூட அந்த லோனை பே பண்ணிக்க முடியும். அந்த மாதிரி ஒரு ஆப்ஷனும் இதில் லான்ச் ஆக போகுது. ஸோ இதுதான் மொபிடெக் பேவோட ப்ரைம் மெம்பர்ஷிப்க்கான இன்கம் டீட்டெயில்ஸ். இதுலேயே நீங்கள் வந்து ஹை லெவலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியும் ஒர்க் பண்ண தயாராக இருக்கீங்க. பத்தாயிரரூபா இன்வெஸ்ட்மெண்ட்டில் இருபதாயிரம், முப்பதாயிரம், நாற்பதாயிரம், ஐம்பதாயிரம் இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியும் நீங்கள் ஏர்ன் பண்ண தயாராக இருக்கீங்கன்னா அதுக்கான பிளானும் இந்த கம்பெனியில் இருக்குது. ஸோ அதுக்கான நீங்கள் ஃபஸ்ட்டு ப்ரைமை தெரிஞ்சுக்கிட்டாவே மற்றதெல்லாம் நீங்கள் ஒன் பை ஒன் தெரிஞ்சுக்கலாம். ஸோ ப்ரைம் மெம்பர்ஷிப்புங்கிறது தான் மெயினு. ப்ரைம் மெம்பர்ஷிப் எடுத்தால் மட்டும்தான் மற்ற எல்லா இதுலேயுமே நீங்கள் வந்து ஜாயின் பண்ண முடியும். ஒரு பெரிய ஒரு இன்கம் ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் பண்ணாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. அதே மாதிரி இந்த மொபிடெக் பே அப்ளிகேஷனில் நான் வந்து இது வரைக்கும் வந்து ஒரு ஃபிஃப்டி ஒன் தௌசண்ட் மேலே ஏர்ன் பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்கான அந்த இதையும் இந்த வீடியோவில் காட்டுறேன். ஸோ இதில் வந்து நான் ப்ரோன்ஸ் ரேங்க் அச்சீவ் பண்ணியிருக்கேன். நான் ஜாயின் பண்ண டேட் வந்து ஒன்றாந்தேதி ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு முந்நூற்றி அஞ்சு பேர் வந்து ஆக்டிவ் டீமில் இருக்காங்க. டோட்டலாக ஃப்ரீ யூசர்ஸ் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி அறநூற்றி இருபத்தி ரெண்டு பேர். இதில் டோட்டல் இன்கம் பாருங்கள், ஐம்பத்தி ஓராயிரத்தி முப்பது ரூபா ஏர்ன் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி இடம் இன்கம் வந்து டுவெண்ட்டி டூ ருபீஸ் அப்படிங்கிறது எனக்கு கிடச்சிருக்கு. ஸோ இந்த ஆயிரத்தி நூற்றி எண்பது ரூபா கொடுத்து நான் ஒரு ஃபிஃப்டி தௌ ஃபிஃப்டி ஒன் தௌசண்ட்க்கு மேலே ஏர்ன் பண்ணியிருக்கேன் அப்படிங்கும்போது நீங்களே யோசனை பண்ணி பாருங்கள். இந்த கான்செப்டில் யார் வேணாலும் ஒர்க் பண்ண முடியும். முயற்சி பண்ணால் எல்லாமே வெற்றி தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.